தூக்கி போடுவது போல எங்களை தூக்கி போட்டு விட்டார். அதற்கு பின்பதாக இன்னொரு இடத்துல உள்ள ஒரு மனிதனை நம்பி அவங்க பின்னாடி போனோம். அவங்க தந்திரமாக செயல்பட்டு பிச்சைக்காரர்களை போல வேஷம் போட்டு எப்ப பார்த்தாலும் எங்களுக்கு நாங்க பிச்சை எடுத்து சாப்பிடுறோம், நாங்க பிச்சை எடுத்து சாப்பிடுறோன்னே சொல்லி சொல்லி எங்களுக்கு கொடுத்ததான உதவி செய்ததான நண்பருடைய உதவிகளையும் பெற்றுக்கொண்டு அவர்கள் அப்படி இப்படி போட்டு எங்களை ஏமாற்றி அவர்களும் எங்களை வெளியே தள்ளினார்கள். ஹல்லேலூயா. அந்த நிலைமையில இருக்கும் பொழுதுதான் இன்னொரு மனிதனை நம்பினேன். அவர் சொன்னாரு, நான் உனக்கு வீடு கட்டி தரேன், உனக்கு நான் இடம் வாங்கி தரேன், உனக்கு நான் அதை பண்ணுவேன், எனக்கு வசதி இருக்கு, வாய்ப்பு இருக்கு, எனக்கு எதுவுமே தேவையில்லை என்று சொல்லி கிட்டத்தட்ட ஆறு வருடங்களாக எங்களுடைய உழைப்பை எல்லாம் சுரண்டி கொண்டு ஒரு அட்டை பூச்சியை போல உரிந்து கொண்டு கடைசியில பாத்தீங்கன்னா எங்களை வெளியே அனுப்பினார். அப்பொழுதுதான் ஆண்டவர் சொன்னார் இந்த வசனத்தை, மகனே, நான் உன்னை மனுஷனை நம்பாதே என்று எத்தனை தரமோ உன்னோடு நான் எச்சரித்தேன், ஆனால் நீ அவர்களை நம்பி பின்னாடி போய் இப்படி வேதனைகளை நீ அனுபவித்துக் கொண்டிருக்கிறாய் என்று ஆண்டவர் உணர்த்தினார். அப்பொழுதுதான் நாங்கள் குடும்பமாக எங்களுடைய வாழ்க்கை ஆண்டவருக்கு ஒப்பு கொடுத்த, ஆண்டவரே, இதுவரை நாங்கள் நம்பினது போதும் ஆண்டவரே, இனிமேல் நாங்கள் உம்மை மாத்திரமே நம்புகிறோம், உம்மையே நாங்கள் சார்ந்து கொள்கிறோம், நாங்கள் மனிதர்களை நம்பி வீணாய் போனது போதும் ஆண்டவரே என்று சொல்லி ஆண்டவரிடத்தில் எங்களுடைய வாழ்க்கையை ஒப்பு கொடுத்தோம். அந்த நாளிலிருந்து இந்த நாள் வரை ஆண்டவர் ஒவ்வொரு நாளும் எங்களை ஆண்டவர் நடத்துகிறார். ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் எங்களை போஷிக்கிறார். வாடகை குடி இருப்பதற்கு வாடகை ஒவ்வொரு மாதமும் கொடுக்க ஆண்டவர் உதவி செய்கிறார். வாகனத்திற்கு எண்ணெய் பெட்ரோல் போடுவதற்கு உதவி செய்கிறார். நாங்கள் சாப்பிடுவதற்கு எங்களுடைய தேவைகள் எல்லாவற்றையும் தேவன் சந்திப்பதிலே அவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். ஏன் எப்போது தெரியுமா? மனிதனை சாராமல் தேவனை சார்ந்திருக்கும் பொழுது. ஹல்லேலூயா. பனிரெண்டு வருடமாக பெரும்பாடு வியாதி உள்ளவள் அவள் தன்னுடைய பணத்தை சார்ந்திருந்தாள், மருத்துவர்களை சார்ந்திருந்தாள், தன்னுடைய ஆஸ்திகளை எல்லாம் விற்று அநேக வைத்தியர்களுக்கு செலவு செய்து அவளுக்கு கொஞ்சம் கூட சுகம் கிடைக்கவில்லை. இந்த மருத்துவரை பார்த்தால் எனக்கு சுகம் கிடைக்கும், அந்த மருத்துவரை பார்த்தால் எனக்கு சுகம் கிடைக்கும் என்று சொல்லி தன்னுடைய வாழ்க்கையில தன்னுடைய பனிரெண்டு வருடமாக தன்னுடைய எல்லாவற்றையும் இழந்து நிர்கதியாய் நின்ற வேளையில தான் அவள் இயேசுவை நம்ப ஆரம்பித்தாள். இயேசுவின் வஸ்திரத்தின் ஓரத்தை ஆகிய நான் தொட்டால் சொஸ்தமாவேன் என்று சொல்லி இயேசுவை நம்பி அவள் இயேசுவை நம்பி விசுவாசித்தாள். இயேசுவுக்கு பின்பதாக சென்று அவருடைய வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்ட பொழுது ஆண்டவரிடத்திலிருந்து வல்லமை புறப்பட்டு எந்த மனிதர்களால் சுகமாக்க முடியாத வியாதியை ஆண்டவரை தொட்ட மாத்திரத்திலே வல்லமை புறப்பட்டு அவளை சுகப்படுத்தினது. எல்லாம் கையை தட்டி ஆண்டவரை மகிமைப்படுத்துவோம். ஹல்லேலூயா. மனிதர்களை மனிதர்களை நம்பினால் சுகம் கிடைக்கவில்லை, தன்னுடைய சொத்தை நம்பினால் சுகம் கிடைக்கவில்லை. என்றைக்கு ஆண்டவருடைய வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்டால் சொஸ்தமாவேன் என்று சொல்லி அவள் இயேசுவின் பின்பதாக சென்றாலோ அன்றைக்கு ஆண்டவர் சுகம் கொடுத்தார். கையை தட்டுங்க. ஹல்லேலூயா.
இதைத்தான் நான் இன்னைக்கு உங்களுக்கு சொல்றேன். ஆண்டவரை நம்புங்க. இஸ்ரவேலே கர்த்தரை நம்பு. ஹல்லேலூயா. ஏனென்றால் ஆண்டவர் தேவன் நமக்கு தகப்பனாய் இருக்கிறார். தேவன் நமக்கு உதவி செய்கிறவராய் இருக்கிறார். யாரெல்லாம் நீங்கள் தேவனை சார்ந்து கொள்ளுகிறீரோ, உங்களுடைய இந்த உலகத்தினுடைய ஆயுசு நாட்கள் முடிகிற வரை ஆண்டவர் உங்களை கைவிடாமல் நடத்துவதற்கு அவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். மனிதர்கள் மாறி போவார்கள், குடும்பங்கள் மாறி போகும், சூழ்நிலைகள் மாறி போகும், பிள்ளைகள் மாறி போவார்கள். ஆனால் இயேசு நேற்று இன்றும் என்றும் மாறாதவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. அவர் மாறாதவர். அவர் நம்முடைய கரத்தை பிடித்த தேவன் ஒரு நாளும் நம்முடைய கையை அவர் விடுவதில்லை. எல்லாரும் ஆமென் சொல்லுங்க. அவர் ஒரு நாளும் நம்முடைய கரத்தை அவர் விடுவதே இல்லை. அவர் நம்முடைய கரத்தை பிடித்தால் நாம் விட்டு விலகி போனாலும் அவர் நம்மை விட்டு விலகாதவர். ஹல்லேலூயா. அவர் நம்மை கைவிடாதவர். அவர் தாயை காட்டிலும் தகப்பனை காட்டிலும் நம்மை நேசிக்கிறவர். நமக்கான வாசல்களை திறக்கிறவர். நமக்காக யாவையும் ஆண்டவர் செய்து முடிக்கிறவர். எல்லாரும் ஆமென் சொல்லுங்க. ஹல்லேலூயா. மனுஷனை நம்புனா வெக்க வரும், ஆண்டவரை நம்புனா ஆசீர்வாதம் வரும். ஆமென் சொல்லுங்க. நீங்க யாரை நம்ப போறீங்க? உங்களுடைய வாழ்க்கையினுடைய அற்புதங்களுக்கு நீங்க யாரை நம்ப போறீங்க? இயேசுவை நம்புங்க. இயேசுவை நம்பு நம்பும் பொழுது உங்களுடைய வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்படும். இயேசுவை நம்பும் பொழுது உங்களுடைய வாழ்க்கை தேவனால் ஒரு ஆசீர்வாதத்திற்குள்ளாக, தேவனால் உங்களுடைய தேவைகளை சந்திப்பதற்கு அவர் போதுமானவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா சொல்லுங்க. ஹல்லேலூயா. எந்த சூழ்நிலை வந்தாலும் சரி, நீங்க ஆண்டவரை மட்டும் நம்புற காரியத்திலிருந்து உங்களுடைய கண்களை விலக்காதபடிக்கு நீங்கள் எச்சரிக்கையாயிருங்கள். ஹல்லேலூயா. ஏனென்றால்